அன்பின் தந்தையை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே, எங்களை காக்கும் கேடயமாக இருப்பவரே, இரக்கமுள்ள இயேசுவே, விடுதலை தரக்கூடிய தூய ஆவியானவரே, ஒளியானவரே, வழியானவரே, மாட்சிமை நிறைந்தவரே, மகத்துவமானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். நன்மையாலும் கிருபையாலும் அலங்கரிக்கிறவரே, உம்மை போற்றுகின்றோம். ஜீவ சுவாசத்தை எங்கள் மேல் ஊற்றி எங்களை விசேஷித்தவர்களாக மாற்றினவரே, உம்மை போற்றுகின்றோம். அன்றைக்கு எருசலேமிலே, யூதேயாவிலே, கப்பர்நகூமிலே, கிரேசனேர் பகுதியிலே செய்த அற்புதங்களை இன்னும் எங்கள் வாழ்க்கையில் செய்ய வல்லவராய் இருக்கிறபடியால் சோத்திரம். அற்புதங்களாலும் அடையாளங்களினாலும் உம் வசனத்தை உறுதிப்படுத்துவதற்காக நன்றி. எங்களையும் பரலோகத்தையும் இணைக்கிற ஏணியாய் இருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். மாறாத மகிமையும் குன்றாத வல்லமையும் நீங்காத கிருபையும் உள்ள இயேசுவே வாரும். ரோமை படையில் 6000 பேர் கொண்ட ஓர் படைப்பிரிவினரிடமிருந்து மக்களை விடுவித்தவரே, உலக இரட்சகரான இயேசுவே, இவ்வுலகை மீட்க இரத்தம் சிந்தி பாடுகள் பட்டு பலியானவரே, சாதி மதம் இனம் கடந்து எல்லா இடங்களிலும் விடுதலை தருபவராக இருப்பவரே, உம்மிடம் நம்பிக்கை கொண்டு உமது பெயரால் கேட்கும் எல்லா மன்றாட்டுகளுக்கும் விடுதலை தருபவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். பல்வேறுபட்ட மனிதநேயமற்ற செயல்கள், பாவ நோய், குடிநோய், பேராசை, பதவி ஆசை, உமது சாயலை இழந்த வாழ்வு, ஆபாச காட்சிகளுக்கு அடிமையாகி இன்னும் பல்வேறுபட்ட மனித இயல்பான செயல்களை விட்டு தடம் புரண்டு வாழ்கின்ற உம்முடைய பிள்ளைகளை மீட்க வாரும், மனமிரங்கும், மீட்டருளும், விரைந்து வாரும், எங்களுடைய பாப சாப நிலையை மாற்ற வாரும் தந்தையே. என் தேசத்தின் மீதும் உலக நாடுகளிலும் உமது இரக்கம் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மை விட்டு பிரிந்து செல்கிற நிலை, பல்வேறு மூட பழக்க வழக்கங்களினால், பாவ வாழ்க்கையினால் ஆன்மாவை இழக்கும் உம் பிள்ளைகளை மீட்க விரைந்து வரும்படியாக கெஞ்சி மன்றாடி உம்முடைய கரத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.